தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
என்ன குட்டிக்கெல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன ரீசனுக்கு?
அண்ணே இது வந்து அவங்க வந்து நேர்ல வந்து பார்த்து குட்டி வந்து பிடிச்சி அவங்களுக்கு வந்து விலை பேசி அவங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருக்காப்ல. அதனால அவங்களுக்கு தெரியுதுக்காண்டி ஒரு அடையாளம் வச்சிருக்கோம்.
சரி சரிங்க.
ஏன்னா இதுல குட்டி 60-70 குட்டி இருக்கு.
ஓ அவங்க
நமக்கும் ஒரு சில குட்டி மாறி இருக்கக்கூடாது.
ஆ
அவங்க வந்து வாங்கி நேர்ல வந்து பார்த்து வாரவங்களுக்கு மனசாட்சி வந்து மாறி இருக்கக்கூடாது. அதுக்காண்டி நம்ம ஒரு ஊதா கலர் பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கோம். இது வந்து சென்னை கும்மிடிப்பூண்டி போகுதுண்ணே.
கும்மிடி பூண்டி.
சென்னை கும்மிடிப்பூண்டி போகுது. இது வந்து 19 குட்டி போகுது.
சரி சரி. ப்ளூ கலரு ஃபுல்லா.
ப்ளூ கலர் குட்டி அவங்க அடையாளம் வச்சுட்டு போயிட்டு இப்பதான் காலையில வந்தாப்புல பார்த்து விலை பேசி அட்வான்ஸ் கொடுத்துருக்காப்புல.
சரி சரி. ஆ
10 கிடா குட்டியும் 9 பொட்டை குட்டியும் வேணும்னு சொல்லி இப்போ அவங்க பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கையில வச்சிருக்கிறது ஒண்ணு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
அந்த செம்போர் எதுல சரிங்க?
செம்போர் வந்து பொட்டை குட்டிண்ணே.
பொட்டைக்குட்டி,
அப்ப வெள்ளை புளியம்போர் வந்து கிடா குட்டி.
வெள்ளை புளியம்போர், 5 மாச குட்டி.
இது ரெண்டுமே 5 மாசத்து குட்டி. இது ரெண்டுமே 5 மாசத்து குட்டிண்ணா.
அவங்க மொத்தம் எத்தனை குட்டி ஆர்டர் பண்ணியிருக்காங்க?
19 குட்டி ஆர்டர் போட்டிருக்காப்புல.
19 குட்டி.
வந்து நேர்ல பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காப்புல.
சரி சரி
இறக்கணும்னு ரூபா வாங்கிக்கவும் சொல்லியிருக்காப்புல.
சரிங்க.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, 10 கிடா குட்டி 9 பொட்டை குட்டி ஆயிருக்காப்புல.
சரி ஓகே. அது போக வேற வேற கலர்லாம் வச்சிருக்கீங்க. மஞ்சள் இருக்கு, ஊதா கலர் இருக்கு, ரெட் கலர் இருக்கு.
அதே மஞ்சள் கலர் வந்து திண்டுக்கல் போற குட்டி.
சரி சரி.
ரெட்டு வந்துகிட்டு மதுரை பக்கம் போற குட்டி.
ஆ
மானாமதுரை போகுது. மதுரை பக்கம் மானாமதுரை ஒரு ஊருக்கு போகுது.
மானாமதுரை போகுதா?
ஆமா, அவங்க ஊரை கிடா குட்டி.
சரி ஓகே. ஆ
அவங்க ஊரை கிடா குட்டியா இருக்காப்புல. அந்த சோப்பு பெயிண்ட் வந்து கிடா குட்டி, மஞ்சள் பெயிண்ட் வந்து பொட்டை குட்டியா இருக்காப்புல.
சரிங்க.
20 பொட்டை குட்டி ஒரு கிடா இருக்காப்புல.
20 பொட்டைக்குட்டி ஒரு கடை. இது கையில கழுத்துல கயிறு கட்டி இருக்கிறது
20 பொட்டை குட்டி ஒரு அது வந்துகிட்டுன்னா இந்த வந்தவாசி போகுது.
வந்தவாசி.
வந்தவாசிக்கு வந்து அவங்க வந்து 8 குட்டியா இருக்காப்புல.
8 குட்டி.
அவங்க வந்து இப்போ ஆர்டர் போட்டு 4 நாள் ஆச்சு.
ஆ
டெலிவரி பண்ணதுக்கு இன்னைக்கு தான் பண்ண போறோம் நம்ம. இன்னைக்கு சாயந்தரம் அவங்களுக்கு ஏற்றி விடுவோம்.
இப்போ இது எப்படி வீடியோ காலில் பார்த்துட்டு மார்க் பண்ணதா இல்லை நேரில் வந்தாங்களா?
வந்தவாசி போகுது அது. ஏன்னா இந்த பெயிண்ட் அடிச்ச குட்டி வந்து நேர்ல வந்து அது பார்த்து வாங்கி அட்வான்ஸ் கொடுத்து பெயிண்ட் அடிச்சு போயிருக்காப்புல.
சரி சரி.
ஆமா, கயிறு கட்டின குட்டி வந்து அவங்க வீடியோ கால் பண்ணி வெளிநாட்டுல இருக்காப்புல.
ஆ
அவங்க வீட்டுக்கு வாங்கி கொடுக்காமல அவங்க வெளிநாட்டுல இருக்கனால வீடியோ கால் பண்ணி வீடியோ பார்த்து அட்வான்ஸ் போட்டிருக்காப்புல. அவங்க வீட்டுல இறக்கணும்னே நம்ம காசு வாங்கி சொல்லியிருக்காப்புல.
சரி சரி.
இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருக்காப்புல நமக்கு.
அட்வான்ஸ் போட்டிருக்காங்க.
அட்வான்ஸ் போட்டு விட்டாப்புல.
இப்போ டெலிவரி சார்ஜ் எல்லாம் 250 ரூபா தான்.
ஆனா ஆட்டுக்கு 250 ரூபா. 5 குட்டி மினிமம் வந்துகிட்டு 5 குட்டியும் கொடுப்போம்.
5 குட்டி ஆர்டர் பண்ணணும்.
மினிமம் 5 குட்டில இருந்து 500 குட்டி வரை கொடுப்போம்.
சரி சரி.
ஆமா, உங்களுக்கு எப்ப எத்தனை குட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன கலர் வேணாலும் மென்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன கலர் வேணா?
கரும்போர், செம்போர், புளியம்போர், செவல கலரு, செவல புளியம்போர், செவல கரும்போர், என்ன கலர் மக்கள் கேட்கறாங்களோ அந்த கலர் விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம்.
ஆ
அவங்க எது கேட்டாலும் நம்ம என்ன கலர்னாலும் எடுத்து கொடுக்கலாம்.
ஆ என்ன கலர் வேணாலும் நம்ம சொல்கிற கலரும் மார்க் பண்ணி விட்டு மார்க் பண்ணி அங்கேயே கொண்டு போய் இறக்கிடலாம்.
என்ன கலர் வேணாலும் கிடா குட்டி பொட்டை குட்டி என்ன கலர்னாலும் மேக் பண்ணி எடுத்து கொடுத்துடலாம். அவங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி இறக்கி கொடுத்துடலாம்ண்ணே.
சரி ஓகே.
நன்றி.